அம்பா கருணை புரிவாய், ஜெகதம்பா கருணை புரிவாய். லம்போதரனை பெற்ற அம்பா பவானி, லம்போதரனை பெற்ற அம்பா பவானியே, லலிதாம்பிகே அருள் கமலாம்பிகே, ஜெகதம்பா கருணை புரிவாய். தீராத கவலையோ நோய்வாதை தனிய தேவி உனை பணிந்து பாடி பணிந்திடுவோ நாராயணி நலம் தாராய் தயாபரி. நம்போ அன்பர்களுக்கு என்றும் அருளும் ஜெகதம்பா கருணை புரிவாய். அதனால உங்களுக்கு மனச்சோர்வு, மன கஷ்டம் இருக்கா, அம்பிகையை போய் பாருங்க. கவலை மனசை அழுத்துதா, என்ன செய்யன்னு மனசை அழுத்துதா, அம்பிகை முன்னால் போய் உட்காந்து அவள் முகத்தே பாருங்க. ஒரு ஓரமாக போய் உட்காந்து நல்லா இருக்கும். இன்னைக்கு பணியாரம் சாப்பிட்டேன் மாலதிமா. இன்னைக்கு பிரசங்கத்தில் நேரம் போயிட்டு பணியாரம் சாப்பிட்டேன். உங்களுக்கு இன்றைக்கி பிரதோஷம், சாயந்தரம் உங்களுக்கு முடிஞ்சால் எல்லாரும் பிரதோஷ பூஜையில் போய் கலந்துக்கோங்க. சிவனை போய் நீங்கள் ஆராதிச்சால் ஆயுள் கூடும், நோயற்ற வாழ்வு கிடைக்கும், மோட்சம் கிடைக்கும். சனி பிரதோஷத்தை விடாமல் போய் கும்பிட்டீங்கன்னா அந்த வருடம் பூரா போன புண்ணியம் கிடைக்கும். தனலக்ஷ்மி வணக்கம். அதனால் பிரதோஷ பூஜைக்கு தவறாமல் போங்க. அதுவும் தந்தை இல்லாதவங்க கண்டிப்பாக பிரதோஷ பூஜை போய் சேவிக்கணும். நாளைக்கு பங்குனி உத்திரம், எல்லா கோயில்கள்லேயும் பாருங்கள் திருக்கல்யாணம் நடக்கும். பார்வதி பரமசிவர் திருமணம் ஆன நாள், நாளைக்கு மீனாட்சி அம்மன் கோயிலில் கொடியேற்றுறது, இப்படி நிறைய இருக்குது. மன்மதனை சிவன் எரிச்சது அன்னைக்கு தான்.
9 10 15 16 4 20 25 5 30 33 2 35 5 3 8. Vaniyambadi. நீங்கள் வந்து கிங் தமிழ் வந்து இந்த டேட்டை கூட்டுனா 8 வருது. 8 வர்றதுனால நீங்கள் தேய்பிறை அஷ்டமி தோறும் பைரவரை போய் வணங்குனீங்கன்னா நீங்கள் நினச்ச காரியெல்லாம் நடக்கும். கல்யாணம் வர்றதுக்கு 12 சனிக்கிழமை ஒரு முளை செவ்வரளி சாத்தி 6 நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி பைரவரை கும்பிட்டுக்கிட்டே வாங்க, உங்கள் கோரிக்கைகள் நடக்கும். பொறுமை என்பது ஒருவன் தன் மனத்தையும் உணர்ச்சிகள். Right right correct. பொறுத்தார்க்கு ஒருத்தாருக்கு ஒரு நாளை இன்பம், பொறுத்தாருக்கு பொன்றும் துணையும் புகழ். கரெக்ட். 63 திருவிழா ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் பார்த்துருக்கீங்களா? போவீங்களா? ரொம்ப நல்லாயிருக்கும் மயிலாப்பூர். கிங் தமிழ் விடாமல் பைரவர் அஷ்டமி பூஜைக்கு போயிருங்க. உங்கள் டேட்டுக்கு 8 வருது. சனிக்கிழமை தோறும் செவ்வரளி சேர்த்து 6 நல்லெண்ணெய் தீபம் போட்டு திருமண பிராப்தி வஸ்துன்னு அர்ச்சகர்கிட்ட சொல்லி பேரு நட்சத்திரம் சொல்லி அர்ச்சனை செய்யுங்க. முடிஞ்சால் ஜாதக ஜெராக்ஸ் எடுத்து அதை கொண்டு பைரவர் பாதத்தில் வச்சு வணங்கினீங்கன்னா திருமணம் வந்துடும். சில ஜாதகத்தில்.